Surgical field பார்த்திங்கன்னா robotic surgery வந்து ரொம்ப பாப்புலரைஸ் ஆகிட்டுருக்கு. எதனால் இது பாப்புலரைஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்னா, இன்னும் பேர் நினச்சிப்பீங்க robotic சர்ஜரினா ரோபோ தான் பண்ணும், டாக்டருக்கு வேலை இல்லைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். மெடிக்கல் ஃபீல்டில் பார்த்திங்கன்னா டெக்னாலஜி வந்து அட்வான்ஸ் ஆகிட்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லேப் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கட்டும், அதுலேயும் ஹையர் எண்ட் மிஷின்ஸ் வருது. எம்ஆர்ஐயாக இருக்கட்டும், first first point five tesla, அதுக்கப்புறம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் டெஸ்லா, இப்போ த்ரீ டெஸ்லா, அப்புறம் ஃபங்க்ஷனல் எம்ஆர்ஐ, இந்த மாதிரி அட்வான்ஸ்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. அது இன்னும் நமக்கு வந்து அக்யூரேட்டாக என்ன லீஷன் எங்கே இருக்குது, எந்த ட்ராக்ட் இன்வால்வ் ஆயிருக்கு, அந்த அளவு கொடுக்குற அளவுக்கு எம்ஆர்ஐ வந்து டெவலப் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம சர்ஜிக்கல் ஃபீல்டு பார்த்திங்கன்னா robotic surgery வந்து ரொம்ப பாப்புலரைஸ் ஆகிட்டுருக்கு. எதனால் இது பாப்புலரைஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்னா சில அட்வான்ஸ்மெண்ட் இதில் இருக்கிறனால தான். இப்போ நம்ம கைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. அதாவது நம்ம கைகளை இந்த அளவு தான் ரொட்டேட் பண்ண முடியும், ரொம்ப மைனூட்டான இடங்களுக்கு நம்ம விரலை நுழைச்சி எடுத்துகிட்டு போய் சர்ஜரி பண்ண முடியாது. அதனால தான் பார்த்திங்கன்னா லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி வந்துச்சு. இன்சிஷன்ஸ்லாம் சின்னதாக இருக்கும். இந்த ரொபாட்டிக் சர்ஜரியோட மேஜர் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீ ரீப்ளேஸ்மெண்ட்டு, ஸ்பைன் சர்ஜரி இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கார் நல்லா பெருசாக இருக்கும். இந்த ரொபாட்டிக் சர்ஜரி பண்ணுறது மூலியமாக ஸ்கார் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ இந்த ரொபாட்டிக் ஆர்ம் உள்ளே போகிற அளவுக்கு இருந்தால் போதும். ரோபோவில் இதில் என்னென்ன பார்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ரொபாட்டிக் ஆர்ம் இருக்கும், ஒரு மானிட்டர் இருக்கும், அதுலேயே வந்து ஆர்ம்லேயே சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கும், கேமரா இருக்கும். அந்த கேமரா வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வந்து அந்த ஆர்ம் வந்து அந்த கேமரா வந்து ஆக்சஸ் கொடுக்கும் நமக்கு. ஸோ அதனால் சின்ன சின்ன வெசலாக நல்லா மேக்னிஃபை பண்ணி காமிக்கும். ஸோ த்ரீ டைமென்ஷனில் நம்மளால் பார்க்க முடியும். நம்ம ஆப்ரேட்டிங் சர்ஜனால் த்ரீ டைமென்ஷனலாக பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்மளால் ரீச் ஆக முடியாத இடத்துக்குலாம் ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ப்ரொசீஜர்லாம் போய் இதில் நல்லா ப்ரிசைஸ்டாக பண்ணுற அளவுக்கு அட்வான்ஸ்மெண்ட் இப்போ வந்திருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ கார்டியோதொராசிக் சர்ஜரியாக இருக்கட்டும், ஈவன் வந்து ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் அளவுக்கு இப்போ ரொபாட்டிக் சர்ஜரியில் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது நியூரோ சர்ஜரி, இஎன்டி சர்ஜரி, காது மூக்கு தொண்டை எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ ரொபாட்டிக் சர்ஜரி வந்து பாப்புலரைஸ் ஆகிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவில் வந்து டூ தௌசண்ட் டென்னில் எய்ம்ஸில் சிறுநீரக பையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொபாட்டிக் சர்ஜரி பண்ணாங்க. நல்லா சக்ஸஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவில் வந்து இப்போ பாப்புலரைஸ் ஆகிட்டுருக்கு. இப்போ ஆர்த்தோபெடிக் சர்ஜரியாக இருக்கட்டும், cardiothoracic surgery, heart surgeries, neuro surgery, E N T, abdominal surgeries, urological surgeries, இந்த பிளாடர், கிட்னி, இந்த மாதிரி ரொம்ப மைனூட்டாக செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் இந்த ரோபோ வச்சு நல்லாவே பண்ண முடியுது நம்மளால். என்ன இதில் ஏன் எப்படி நம்ம இவ்வளோ பண்ண முடியுதுன்னா, மொதல் சொன்ன மாதிரி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட் ஆகும்.
ஒரு மைனூட் இன்சிஷனில் உள்ளே போயிடலாம், மேக்னிஃபை பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்சை நீங்கள் பார்க்குறீங்க, ஸ்டேடியமில் போய் உட்காந்து பார்க்கும்போது அந்த பால் எங்கே போயிடுச்சு, மோதுச்சு, இது எல்லாமே நமக்கு ஒரு கன்ஃபியூசிங்காக இருக்கும். பட் நம்ம வீட்டில் டிவியில் உட்காந்து பார்க்கணுக்கு அந்த பாலை மட்டுமே எப்படி போகுதுன்னு கரெக்டாக ஃபோக்கஸ்டாக காமிப்பாங்க. ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து அது மோதிடுச்சா இல்லையா அப்படின்றத நம்ம நல்லாவே பார்க்க முடியுது. ஆனால் ஸ்டேடியத்தில் உட்காந்து பார்க்கும்போது நமக்கு அக்யூரேட்டாக தெரியாது. ஏன்னா நம்ம கண்ணில் உள்ள லென்ஸுக்குன்னு இவ்வளோ தான் மேக்னிஃபிகேஷன் எஃபிஷியன்சி இருக்குது. பட் நம்ம வந்து இப்போ நம்ம மொபைலை வச்சுட்டே பார்த்திங்கன்னா நல்லா மேக்னிஃபை பண்ணி நல்லா கிளியராக பார்ப்போம். பட் அந்த மொபைல் இல்லைன்னா அந்த டிஸ்டன்ஸில் உள்ள ஆப்ஜெக்டை நம்மளால் கிளியராக பார்க்க முடியாது. அதுதான் இதில் வந்து அட்வான்டேஜ். ஸோ சின்ன சின்ன பிளட் வெசல் கூட நல்லா மேக்னிஃபை ஆகி காமிக்கிறனால இன்ஜுரி கம்மியாக இருக்கும், பிளட் லாஸ் கம்மியாக இருக்கும். அடுத்தது இப்போ நம்ம முதல்லாம் பார்த்திங்கன்னா இன்சிஷன் போட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து மாடிஃபை பண்ணி எடுத்து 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 பண்ணிகிட்டே இருப்போம். அப்போ இன்ஃபெக்ஷன் ரேட் அதிகமாக இருக்கும். என்ன தான் நம்ம ரொம்ப ஸ்டெரைலாக பண்ணாலும் அந்த கண்ணுக்கே தெரியாத பாக்டீரியா வைரஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும், அது இருக்கா இல்லைன்னே தெரியாது. பட் இதை நல்லா ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டு பண்ணும்போது இன்ஃபெக்ஷன் ரேட்டு கம்மியாக இருக்கும். வூண்டு வந்து இன்சிஷனும் கம்மியாக இருக்குது, பிளட் லாஸும் கம்மியாக இருக்குது, இன்ஃபெக்ஷன் ரேட்டும் கம்மியாக இருக்குது. அப்படின்றப்ப நம்மளால் சீக்கிரமாக நம்மளோட இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிட முடியும். ஸோ இதெல்லாம் தான் இதோட மேஜர் அட்வான்டேஜ். காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. இன்னும் பேர் நினச்சிப்பீங்க ரொபாட்டிக் சர்ஜரினா ரோபோ தான் பண்ணும், டாக்டருக்கு வேலை இல்லைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி கிடையாது. இது வந்து ரோபோ அசிஸ்டட் சர்ஜரி தான். ஸோ ஆப்ரேட்டிங் சர்ஜன் வந்து இப்போ அதுக்குரிய ஸ்பெஷாலிட்டி உள்ளவங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு இடத்துல இருந்து டெலிபோர்ட்டல் மூலியமாக அதை வந்து அக்சஸ் பண்ணி பார்த்து எல்லாத்தையும் வந்து டிசைட் பண்ணிவிடுவாங்க ஃபஸ்ட்டே. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீனா சிடி ஸ்கேன் எடுத்து எந்த இடத்துல லீஷன் இருக்குது எல்லாமே அதில் வந்து சாஃப்ட்வேரில் லோட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த ரோபோக்கு வந்து ஒரு டேட்டா கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேட்டிங் சைட்டில் உட்காந்து அவங்க வந்து அதை ஹேண்டில் பண்ணும்போது அந்த எங்கே ரொட்டேட் பண்ணணும் எல்லாமே வந்து ப்ரிசைஸ்டாக அந்த சர்ஜன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து மாஸ்டர் ஸ்லேவ் பிரின்சிபிள்னு சொல்லுவோம். ஸோ மாஸ்டர் வந்து அந்த சர்ஜன், ஸ்லேவ் வந்து அந்த ரோபோ. ஸோ மாஸ்டர் சொல்கிறத அந்த ஸ்லேவ் கேட்குது. இதுதான் நம்ம என்ன நினச்சிட்றோம்னா ரோபோ தான் பண்ணுது, இனிமேல் டாக்டர்ஸ்க்கு வேலை இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அது வந்து இதெல்லாம் தாண்டி இப்போ ரோபோ என்ன தான் சர்ஜரி பண்ணாலும் டாக்டர் சொல்கிற வார்த்தை தான் நமக்கு வந்து ஆறுதலாக இருக்கும். ஸோ நம்மளோட எமோஷ்னல் எம்பத்தியை வந்து ரோபோவால் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. சர்ஜிக்கல் ரிசல்ட் நல்லாயிருக்கும், பட் அது மட்டுமே சர்ஜரி பண்ணுறது இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.